செவ்வியல் நடனங்கள் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பரதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகினி ஆட்டம், யக் யசக்கானம், அதுக்கப்புறம் ராஜபுதனம் ஓவியம். ஸோ இதெல்லாம் வந்து ஓவியத்தை பற்றி வரும். ஸோ இது நம்ம நடனம் வரைக்கும் பார்க்க போகிறோம், ஒடிசி வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இங்கே பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இதில் வந்து சில குறிப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன். ஸோ அப்படியே நான் படிக்கிறேன், நீங்கள் வந்து அந்த குறிப்புகளை நோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம் பரதநாட்டியத்தை பற்றி. தமிழ்நாட்டுக்குரிய சிறந்த நடனங்களில் முக்கியமானது பரதநாட்டியம். இது புராணவியல் அடிப்படையில் பரத முனிவரால் உருவாக்கப்பட்டதால் பரதம் என பெயர் பெற்றது. மிக தொன்மை வாய்ந்த இந்நடனம் India விலும் வெளிநாடுகளிலும் புகழ்பெற்று விளங்குகிறது. அடுத்து இப்போ பரதநாட்டியத்துடைய டான்ஸ் நமக்கு தெரியும், இந்த மாதிரி தான் இருக்கும் காஸ்டியூம் அண்ட் டான்ஸு. இப்போ இதில் வந்து ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக இசையின் மூவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க ஒரு பாயிண்ட்டு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தியாகராஜர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர் ஆகியோர் கர்நாடக இசையின் மும்மூர்த்திகளாவர். இவர்களுடைய பாடல்கள் பரதநாட்டியத்திலும் ஆன்மீக இசை நிகழ்வுகளிலும் முக்கியத்துவம் பெறுகின்றன. திருவாரூரில் இவர்களுக்கு நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து நமக்கு நோட், இது வந்து நமக்கு ஒன் மார்க்கில் கூட வரலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா பரதம். இது எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன்று ஒரு ஒரு சொல்லுக்குமே ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. அதில் இருந்தால் நமக்கு பரதம் அப்படிங்கிற கோர்வையான ஒரு பொருள் கிடைக்கிது. ஸோ பரதம் என்ற சொல் பா, அதில் உள்ள பா வந்து பாவம், ரா வந்து ராகம், தா வந்து தாளம் என்ற மூன்றையும் குறித்து நிற்பதாக சொல்லப்படுகிறது. பாவம் உணர்ச்சியையும் ராகம் இசையையும் குறிக்கும். இவற்றுடன் தாளம் சேர்ந்து நடனமே பரதநாட்டியமாகும். வரலாற்று நோக்கில் India வின் செவ்வியல் ஆடல் வகையில் ஒன்று பரதநாட்டியமாகும். இந்த நடனத்தை ஆடுபவர்கள் பெரும்பாலும் பெண்களே என்றாலும் ஆண்களும் இதனை ஆடுவதுண்டு. சிவபெருமான் ஆடும் நடனம் தாண்டவம் என்று சொல்லப்படுகிறது. மகிழ்ச்சியின் உச்சியில் அவர் ஆடும் நடனம் ஆனந்த தாண்டவம் என்றும், அழிக்கும் கடவுளாக அவர் ஆடும் நடனம் ருத்ர தாண்டவம் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் பெண்கள் மென்மையான அசைவுகளுடன் ஆடும் நடனம் லாஸ்யம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாமே நமக்கு நோட்ஸ் தான். அடுத்தது நம்ம கதகளி டான்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கதகளி அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும், கேரளா மாநிலத்தின் பாரம்பரிய நடனமாகும். இந்நடனம் கேரள மக்களின் பண்பாட்டினை எடுத்துக்காட்டும் தெய்வீக நடன கலையாகும். கதகளி என்றால் கதையை அடித்தளமாக கொண்ட ஆடுதல் என்று பொருள்.
ஆட்டக்கதை என்ற மற்றொரு பெயரும் இதற்கு உண்டு. ராமாயணம், மகாபாரதம் போன்ற காவியங்களில் சொல்லப்பட்ட சமயம் சார்ந்த நிகழ்வுகள் இந்த நடனத்திற்கு கருப்பொருளாக அமைகின்றன. அடுத்தது நம்ம மோகினி ஆட்டம் பார்க்கலாம். ஸோ மோகினி ஆட்டம் கேரளாவின் பாரம்பரிய நடனங்களில் ஒன்று. மோகினி என்ற சொல் ஒரு அழகான பெண் என்றும் ஆட்டம் என்றால் நடனம் என்றும் பொருள்படும். பாற்கடலிலிருந்து தோன்றிய அமிர்தத்தை கொடுக்கும் திருமாலின் அவதாரம் மோகினியாக மையப்படுவதால் மோகினி ஆட்டம் என்று பெயர் பெற்றது. அடுத்தது குச்சிப்புடி பார்க்கலாம். குச்சிப்புடி ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உருவான நடனமாகும். இப்பெயர் ஆந்திர மாநிலத்தின் கிருஷ்ணா மாவட்டத்திலுள்ள குச்சிலாபுரம் என்ற கிராமத்துடன் தொடர்புடையது. அதனாலதான் இதை குச்சிப்புடி அப்படின்னு சொல்றாங்க. குச்சிலாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துடைய தொடர்புடையது. பதினேழாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் தொடங்கிய இக்கலை இன்று India விலும் உலகளவிலும் ஆடப்பட்டு வருகிறது. அடுத்தது யசக்கானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். இது வந்து கர்நாடகாவின் மாநில நடனமாக கருதப்படுவது யசக்கானம் ஆகும். கிபி பதினாறாம் நூற்றாண்டு முதல் இந்நடனம் மக்களால் விரும்பி பார்க்கப்படுகிறது. கர்நாடக மாநிலத்தில் பெல்லாரி மாவட்டத்தில் குறுங்கோடு என்றோர் இடமுள்ளது. அங்குள்ள சோமசுந்தரர் ஆலயத்தில் இந்நாட்டிய நாடகம் அரங்கேற்றப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இசை உரையாடலோடு கூடிய இந்நடனத்தின் மூலம் ராமாயணம், மகாபாரதத்தின் முக்கிய காட்சிகள், சமணக் கதைகள், மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகள் போன்றவை விளக்கப்படுகின்றன. ஸோ இதெல்லாமே நமக்கு இந்த நடனம் பேர் பார்த்தீங்கன்னா யசக்கானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது ஒடிசி பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தின் பாரம்பரிய நடனம் தான் ஒடிசி. இது கோயில்களில் நடைபெற்ற நடைபெற்று வந்த ஒரு பாரம்பரிய நடனக்கலையாகும். பதினேழாம் நூற்றாண்டில் கோட்டிப்புகழ் எனப்படும் சிறுவர்கள் இந்நடனத்தை பெண்ணுடை தரித்து கோயில்களில் ஆடினர். அடுத்தது கர்பா தாண்டியர் ராஜபுதன ஓவியம். இது வந்து ஓவியத்தோடது, இதுக்கும் அதுக்கும் இது இல்லை, நம்ம இங்கே பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் என்னென்ன. அடுத்தது குஜராத் மாநிலத்தின் பாரம்பரிய நடனங்கள் கர்பா மற்றும் தாண்டியாவாகும்.
இவை நவராத்திரி விழாவின் போது கலாச்சார உடை அணிந்து ஆடி மகிழும் நடனங்களாகும். India மட்டுமன்றி வெளிநாடுகளிலிருந்தும் நவராத்திரி திருவிழா நடனங்களை காண பலரும் நம் பாரத திருநாட்டிற்கு வருகை புரிகின்றன. இது போன்று பீகாரின் பிதசிய நடனம், மேற்கு வங்கத்தின் காத் ஜாத் நடனங்கள், மகாராஷ்டிரத்தின் தமாஷா லாவணி போன்ற நடனங்களும் உலகிற்கு இந்தியாவின் பண்பாட்டை எடுத்தியம்புகின்றன. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒன் மார்க்கில் வரலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பேர் கொடுத்துட்டு இது எந்த ஆப்ஷன்ஸில் கேட்கலாம், பீகாரா, இது வந்து மேற்கு வங்காளமா, எது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காத்து நடனம் அப்படின்னு நேம் கொடுத்துட்டு நம்ம கிட்ட கேட்கலாம். ஸோ அப்போ நமக்கு அதை எந்தெந்த ஊருக்கு சார்ந்த நடனங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நமக்கு அதுக்கான ஆன்சர் வந்து கரெக்டாக பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே நமக்கு ஹிண்ட் தான். இப்போ இந்த எல்லா நீங்கள் வந்து ஒரு நோட்டில் என்ன என்ன எழுதிக்கணும்னா, இப்போ நமக்கு வந்து மோகினி ஆட்டம் எந்த ஊரோடது, அதுக்கப்புறம் வந்து யசக்கானம் எந்த ஊரோடது, அதே மாதிரி குச்சிப்புடி வந்து எந்த ஊரோடது, இதெல்லாமே நம்ம எழுதி வச்சுக்கணும். அதே மாதிரி காத், ஜாத், தமாஷா, லாவணி இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு லைவாக போட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.